வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசின் உயரிய விருதான பத்ம விருதுகள் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. கல்வி, இலக்கியம், மருத்துவம், கலை, விளையாட்டு, சமூக பணி, வர்த்தகம், தொழில்துறை இது மாதிரி பல்வேறு துறைகளில் சிறப்பான சேவை மற்றும் சாதனைகளுக்காக இந்த பத்ம விருதுகள் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. இந்த ஆண்டு நூற்றி பதிமூன்று பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும், பத்தொம்போது பேருக்கு பத்ம பூஷன் விருதுகளும், ஏழு பேருக்கு பத்ம விபூஷன் விருதுகளும் வழங்கப்படுது. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களில் இரண்டு பேருக்கு பத்மஸ்ரீ விருதும் மூன்று நபர்களுக்கு பத்ம பூஷன் விருதுகளும் வழங்க மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழர்களில் பத்மபூஷன் விருது தொழில்துறையை சார்ந்த ஸ்ரீ நல்லி குப்புசாமி செட்டி அவர்களுக்கும், கலைத்துறையில் நடிகர் அஜித் அவர்களுக்கும் மற்றும் நடிகை சோபனா சந்திரகுமாருக்கும் வழங்கப்பட இருக்கு. பத்மஸ்ரீ விருதுகளில் மதுரையை சார்ந்த பறை இசைக்கலைஞர் வேலு ஆசான், புதுச்சேரியை சார்ந்த தவில் இசைக்கலைஞர் தட்சணாமூர்த்தி, பாரா ஒலிம்பிக்கில் வில்வித்தை போட்டியில் தங்கம் வென்ற ஹரியானாவை சார்ந்த ஹர்விந்தர் சிங். பத்ம விருதுகள் பட்டியலில் இருபத்தி மூன்று பெண்கள், பத்து வெளிநாட்டினர் இடம் பிடிச்சிருக்காங்க. ஆந்திராவை சார்ந்த நந்தமூரி பாலகிருஷ்ணா, பீகார் முன்னாள் முதல்வர் மறைந்த சுஷில் குமார் மோடி, தமிழகத்தைச் சேர்ந்த குருவாயூர் துரை கே தாமோதரன் சமையல் கலை நிபுணர் Lakshmipathi Ramasubbiah, Dinamalar editor L T Srinivas, Purisai Kannappa, Sampanthan, R G Chandramohan, சிற்பக்கலைஞர் தேவசேனாபதி இந்த விருதுகள் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காங்க. பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் தமிழக அரசு சார்பாகவும் முதல்வர், துணை முதல்வர் வாழ்த்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இவர்களுக்கு வாழும்போதே விருதுகள் வழங்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்பவே மகத்தான ஒரு விஷயம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, தன்னை மேலும் ஒருபடி உயர்த்து கொள்ள இந்த விருதுகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக கருதப்படுது. தொழில்துறை, வணிகத்துறை, கலைத்துறை அப்படின்னு நிறைய துறை சார்ந்த நபர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படும் பொழுது அந்த துறைக்கும் ஒரு பெருமை வருது. அடுத்தடுத்து வர கலைஞர்களுக்கு இது ஒரு ஊக்கமாகவும் கருதப்படுது.
நடிகர் அஜித் அவர்கள் நடிப்புத்துறை மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு. சமீபத்தில் கார் பந்தயத்தில் கலந்துக்கிட்டு இந்தியாவுக்கு பெருமையும் சேர்ந்திருக்காரு. நற்பணி மன்றங்கள் எல்லாம் வேணாம், நீங்கள் உங்கள் குடும்பத்தை பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் தன்னோட ரசிகர்களுக்கு நல்ல வழியும் காமிச்சிட்ருக்காரு. அதே போல் சோபனா மேடம் அவங்க தன்னோட துறையில் ரொம்ப அருமையாக நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. நிறைய மாணாக்கர்களை உருவாக்கிக்கிட்டும் இருக்காங்க. தவில் கலைஞர்கள், பறை கலைஞர்கள் இவங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்க இந்த விருதுகள் பார்த்திங்கனாக்கா அந்த துறைக்கே மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அடுத்தடுத்து வர கலைஞர்களுக்கு ரொம்ப ஊக்கமாகவும் இருக்கும். இப்போது குடும்ப தொழில் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு விவசாயியோட மகன் விவசாயியாக இருக்காங்க. அந்த மாதிரி பறை இசை கலைஞர்களுடைய மகன்கள் இப்போது நல்லாவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த இசையை கற்றுக்குறாங்க. ஏன்னா நிறைய இடங்களில் பறை இசை இப்போ ஒலிக்கப்பட்டுட்ருக்கு. நிறைய வாய்ப்புகளும் அந்த கலைஞர்களுக்கு கிடச்சிட்டும் இருக்குது. தவில் கலைஞர்களும் அப்படித்தான். நிறைய தமிழ் சார்ந்த பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள் நடத்துறதுனால கிராமப்புற கலைகள் நல்ல வளர்ச்சி பாதையில் போய்கிட்டு இருக்கு. பத்ம விருதுகள் பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் Yamunayin Kalam சார்பாகவும் வியூவர்ஸ் ஆகிய உங்களின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.